உன் பேர் என்ன?
பார்த்தா தெரியல, பரமசிவம்.
வேஷத்தை பார்த்தா பரமசிவம் போல தான் தெரியுது. சொந்த பேர் என்ன?
சிதம்பரத்திலே நடராஜா, திருவொற்றியூர்லே தியாகராஜா, மதுரையிலே சொக்க, மதராசிலே கபாலி.
ஊருக்கு ஒரு பேரை வச்சுக்கிட்டு ஜனங்களை ஏமாத்திட்டு திரியிறியா?
அதை கண்டுபிடிக்கிறது தானே உங்க வேலை.
சொந்த ஊர் எது?
எல்லா ஊரும் என்னதாங்க, ஆனா நான் இருக்கிறது பர்மனண்டா கைலாசம்.
கைலாசமா? எந்த மாவட்டம்?
அதுக்கு வட்டமும் கிடையாது, மாவட்டமும் கிடையாது.
பின்ன என்ன சதுரமா?
செங்குத்துங்க.
உனக்கு வேற யாராவது இருக்காங்களா?
கல்யாணம் ஆகி புள்ள குட்டி எல்லாம் இருக்குங்க.
எத்தனை பிள்ளைங்க?
காலப்போக்குல ஜனத்தொகை அதிகரிச்சு குடும்ப கட்டுப்பாடெல்லாம் வரும்னு தெரிஞ்ச அப்பவே ரெண்டோட நான் நிறுத்திக்கிட்டேன்.
நீயே வா.
அப்புறம் இதுக்காக வேற ஒரு ஆளையா கூட்டு வர முடியும்? நானே தாங்க.
உன் பிள்ளைங்க இப்ப எங்க இருக்காங்க?
ஒருத்தன் ஸ்டேஷன் வாசல்ல இருக்கிறானே,
ஸ்டேஷன் வாசல்ல பிள்ளையார் கோவில் இருக்கு.
பிள்ளையார் தான் என் மகன்.
என்ன பிள்ளையாரு ஓ மகனா?
பின்ன என்ன உங்க மகனா?
பிள்ளையார் ஓ மகன் தானே? அந்த பிள்ளையாரையே வந்து ஜாமீன் கொடுத்து உன்னை கூட்டிட்டு போக சொல்லு.
பிள்ளையாரு ஜாமீன் கொடுக்கறதா? ஏங்க வம்பெல்லாம் எடுத்து விடுறீங்க? அவன்கிட்ட போய் ஜாமீன் கீமீன் பேசினா ஊரே கெட்டு கிடக்கு, கைலாயத்தை விட்டு நீ ஏன் இங்க வந்தேன்னு வள்ளுன்னு விழுவாங்க.